பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு டீக் வுட் மெயின் டோர் வந்துடும். அதுக்கான சேஃப்டிகள்லாம் பண்ணியிருக்கோம். உள்ளே போனீங்கன்னா ஒரு பேஷான ஹாலு எல் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். ஸோ நல்ல ஒரு ஹாலு, அதே போல் ஒரு ஸ்மால் சைஸில் ஒரு கிச்சன் வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்லேயே ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான வீடு. டபுள் பெட்ரூம் வித் பூஜை ரூமோட வரும் உங்களுக்கு. டபுள் பெட்ரூமு, ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்கில் காமன் பாத்ரூமு ரெண்டு இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று பாத்ரூமும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டு, ரெண்டும் காமன் வெளியே போயிடுது. ஸோ அட்டாச் பாத்ரூம் இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வரும். அது வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் தான் உங்களுக்கு. ஸோ ஒரு காட் போட்டு உங்களுக்கு பேஸும் இருக்கும். ஏன்னா இதில் லைவில் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம இந்த வீடியோ எடுத்து போடுறோம். ஒரு 4 இயர்ஸ்க்குள்ளேயே இந்த வீடு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் பார்க்குறவங்க.